அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மீண்டும் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒரு பதற்றமான சூழ்நிலைக்குள் கொண்டு வந்து விடுமா என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. லெபனான் எல்லையில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் மீண்டும் மோதல் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதிமூன்று பேர் வரை காயமடைந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் இன்றைய நாளில் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் யுத்த நிறுத்தத்தை மீறி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்த கொடூர தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றன. இதில் கான்யூனிஸ் பகுதியில் இடம்பெற்ற ட்ரோன் தாக்குதல், இடம்பெயர்ந்த தங்களுடைய வீடுகளுக்கு இடமாற்றலாகி சென்று கொண்டிருந்த பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூடுகள், ரஃபா பகுதியில் இடம்பெற்ற பீரங்கி தாக்குதல் என பல்வேறுபட்ட முறைகளில் இஸ்ரேல் காசா பொதுமக்கள் மீது இந்த கொடூரத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இதனால் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவம் இந்த கொடூரமான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று பல்வேறுபட்ட தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி இஸ்ரேலிய இராணுவமும் நெதன்யாகுனுடைய அரசும் எப்படியாவது இந்த போர் நிறுத்தத்தை ஒழிப்பதில் கங்கணங்கட்டி செயற்படுகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அடையாளம் தெரியாத பாலஸ்தீனர்களின் உடல்கள், நாற்பத்தி ஒரு பேரினுடைய உடல்கள் இஸ்ரேலினால் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அந்த உடல்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாக, ஏனெனில் அந்த உடல்களுக்கு சொந்தமானவர்கள் பலர் இறந்திருக்கின்றார்கள், பலரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த உடல்கள் சொந்தமான பலர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் காசாவில் கொல்லப்பட்டிருப்பதால் அதை சிவில் டிஃபென்ஸ், சிவில் சேவை பணியாளர்கள் பிரார்த்தனை நடத்திய பின்னர் அந்த அடையாளம் தெரியாத சடலங்களை அடக்கம் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கான்யூனிஸின் நாசர் மருத்துவமனை வளாகத்துக்குள்ள காட்சிகளை படம் பிடித்து நாற்பத்தி ஏழு உடல்களை சிவில் பாதுகாப்பு பணியாளர்கள் பிரார்த்தனை செய்து அடக்கம் செய்வதற்கான கல்லறைகளுக்கு மாற்றுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த உடலங்களில் பல்வேறுபட்ட உடலங்களில் இஸ்ரேல் இராணுவத்தினர் மிக அருகாமையில் வைத்து இவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. பலருடைய நெஞ்சு பகுதியில், முதுகு பகுதியில், பல இடங்களில் இடுப்பு பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் காணப்படுகின்றன என்ற ஒரு தீரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதாவது காசாவில் தங்கள் கைகளில் அகப்பட்ட பாலஸ்தீனர்களை பிடித்து சித்திரவதை செய்த பின்னர் இஸ்ரேலிய படைகள் சுட்டுக் கொலை செய்திருக்கலாம் என்பதைத்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சன்னங்களும் அங்கே கண்டெடுக்கப்பட்டவர்களின் உடலங்களில் இருக்கக்கூடிய சித்திரவதைக்கான அடையாளங்களும் வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகள் அவர்களுக்கான நிலை குறித்து பேசுகின்ற இந்த உலகம் ஏன் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடலங்கள் கூட சில இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை? காசாவில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான பலஸ்தீனருடைய மக்களின் உடைய உடலங்களுக்கு நடுவே இஸ்ரேலிய கைதிகளின் உடலங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் குறித்து பேசக்கூடிய இந்த மேற்குலக நாடுகள் இஸ்ரேலினால் கொடூரமாக கொல்லப்பட்டு அவர்களுடைய இறந்த உடலங்களில் கூட அதற்கான ஆதாரங்களுடன் சான்றுகளுடன் வெளியாகக்கூடிய பாலஸ்தீனர்களுடைய உடல்களை, இஸ்ரேலினால் பிடித்துச் செல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் உடல்கள் குறித்து பேசுவது ஏன் இல்லை என்பதுதான் எங்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கமும் பாலஸ்தீனத்தில் செயற்பட்டு வரக்கூடிய ஃபத்தா இயக்கமும் காசாவை நிர்வகிப்பதற்கு ஒரு தொழில்நுட்ப குழுவை அமைப்ப தற்போது கொள்கை அளவில் ஒப்புக்கொண்டிருப்பதாக ஹமாஸினுடைய தலைவர் ஹலீல் அல்ஹயா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய தேர்தல் முறைமைகளை மேற்பார்வையிட்டு பாலஸ்தீன தேசிய ஒற்றுமை அரசாங்கத்திற்கு வழிவகுக்கும் போருக்கு பிந்திய காசாவில் பாலஸ்தீனர்களே பாலஸ்தீனர்களை ஆளக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதுதான் ஹமாஸினுடைய நோக்கம் என்பதை ஹலீல் ஹையா என்று தெளிவுபடுத்தி இருக்கின்றார். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பாலஸ்தீன மண்ணை, அது காசாவாக இருக்கலாம், மேற்கு கரையாக இருக்கலாம், பாலஸ்தீன குடியுரிமை கொண்டவர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். அது இஸ்ரேலோ அமெரிக்கர்களோ அல்லது இந்த டானி பிளேயர் அவர் இவர் என்று மேற்கத்தைய அமெரிக்காவின் உடைய பொம்மைகளை கொண்டு வந்து ஆட்சி அமைப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை விட்டு கொடுப்பதாக இருந்தால் பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீனத்தை ஆளக்கூடிய ஒரு கட்டமைப்பு, அது பாலஸ்தீன ஏனைய இயக்கங்களாக இருக்கலாம், ஏ பாலஸ்தீன அதிகார சபையாக இருக்கலாம், மேற்கத்தைய தலையீடுகள் அல்லாத இஸ்ரேல் அமெரிக்கர்களுடன் இல்லாத ஒரு குழுதான் இதை நிர்வகிக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருப்பதாகவும், இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசு நிறுவப்படும் வரை மறுகட்டமைப்பு மற்றும் அமைதி காக்கும் முயற்சிகளில் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் ஆதரவை கோரும் வரை ஹமாஸ் நிராயுதபாணியாக மாட்டாது என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இன்னொரு விடயத்தையும் அலில் ஹையா குறிப்பிடுகின்றார். காசாவில் முழு விடயங்களும் நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். போர் நிறுத்தத்தை நாங்கள் மீறுவதாக இஸ்ரேல் அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை எம் மீது தெரிவித்து அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றார்கள். ஆனால் போர் நிறுத்தத்தை யார் உண்மையில் மீறுகின்றார்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு கண்காணிப்பு குழுவை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதிப்படையை இங்கே அனுப்புவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கின்றோம் என்று இஸ்ரேல் மீது பந்தை எறிந்திருக்கின்றார்கள். அதாவது இதுவரை இல்லாத ஒரு விடயத்தை ஹமாஸ் கொடுத்திருக்கின்றது. வெளிப்படையாக இங்கு காசாவை நாங்கள் காட்டுகின்றோம். வெளிப்படையாக இங்கு என்ன நடைபெறுகின்றது என்பதை பார்ப்பதற்கு ஐநாவினுடைய கண்காணிப்பு படைகள் இங்கு வருவதற்கு எமக்கு சம்மதம் என்பதை ஹமாஸ் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. காசாவில் துன்பப்படும் மக்களுக்கு, குழந்தைகளுக்கு பால்மாவை கூட கொடுப்பதற்கு ஐநா பணியாளர்களை இங்கே மறுக்கின்றது இஸ்ரேல்.
ஆனால் ஐநாவினுடைய படைகள் வந்து இங்கே பாருங்கள் யார் போர் நிறுத்தத்தை மீறுகின்றார்கள் என்பதை வேண்டுமென்றால் நீங்கள் பார்ப்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் இயக்கம் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை, சமாதான உடன்படிக்கையை தொடர்ச்சியாக கடைபிடிப்பதில் அவர்கள் இவ்வளவு தூரம் ஆர்வமாக இருக்கின்றார்கள் என்பதை இதிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மலேசியாவினுடைய பிரதமர் இன்று ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். இப்ராஹிம் அன்வர் இப்ராஹிம் ஓஐசி நாடுகளுடன் சேர்ந்து காசாவில் ஒரு பாதுகாப்பு படையை அனுப்பினால் அந்த படையில் இணைந்து கொள்வதற்கும் எங்களுடைய ஆயிரக்கணக்கான வீரர்களை மலேசிய இராணுவத்தினர் அனுப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது ஊடக சந்திப்புக்காக கூறவில்லை. ஓஐசி நாடுகள் ஆர்வமாக இதில் இருந்தால் மலேசியாவும் தன்னுடைய படைகளை அனுப்பும் என்றும், இஸ்ரேலின் முற்றுகை சர்வதேச சட்ட மீறல் என்றும் ஐசிசியினுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தீர்ப்பை மீறி இஸ்ரேல் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அல்லது ஆசியானின் பிறந்த அமைதி பங்கை பற்றி விவாதிப்பதற்கு ஐநா தலைவர் அன்டோனியோ குட்ரஸை சந்திக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன நிலத்தில் காசாவிலாக இருக்கலாம், மேற்கு கரையாக இருக்கலாம், இஸ்ரேலிய படைகள் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கும் வரை அல்லது இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமித்திருக்கும் வரை அங்கு ஒருபோதும் அமைதியை கொண்டு வர முடியாது என்பதையும் இப்ராஹிம் அன்வர் தெளிவாக ஒரு செய்தியாக குறிப்பிடுகின்றார். எனவே மலேசிய படைகளும் இந்த காசா பாதுகாப்பு படைகளில் இணைந்து கொள்வதற்கான ஆர்வம் தற்போது இஸ்ரேலுக்கு புதிய பிரச்சனை. ஏற்கனவே துருக்கி படைகள் உள்ளே நுழையக்கூடாது, துருக்கி உள்ளே காசாவுக்குள் வருவதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று இஸ்ரேல் பிடிவாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான விவாதங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் மலேசியாவும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். அடுத்து லெபனானில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயம். தெற்கு லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் பிரிவுக்கு அருகே குறிப்பாக கண்காணிப்பு பணியின் போது ஈடுபட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆளில்லா விமானத்தை ஐநா அமைதிப்படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த ட்ரோன் உள்ளே லெபனானுக்குள்ளே அத்துமீற நுழைந்ததாகவும் இதனால் தற்காப்பு தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டிருப்பதாக யுனிஃபில் ஐநாவினுடைய பாதுகாப்பு அமையம் கூறியிருக்கின்றார்கள். ட்ரோன் அங்கு இழக்கப்பட்டதை இஸ்ரேலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அது எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படவில்லை என்றும், குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களினுடைய நிலைகளை அவதானிப்பதற்காகவும் ஹிஸ்புல்லாக்களின் உடைய நடமாட்டங்களை நாங்கள் அவதானிப்பதற்காகவுமே உளவு விமானங்களை அனுப்பியதாகவும், ஆனால் ஐநா படைகள் அதை சுட்டு வீழ்த்தி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் எப்போதுதான் உண்மையை கூறியிருக்கின்றார்கள், அது வேறு விடயம். ஆனால் முறை துணிச்சலாக ஐநா படைகள் உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட பின்னர் மேலும் ஒரு ஆளில்லா விமானம் அனுப்பப்பட்டு ஐநா படைகளின் நிலைகள் மீது கையெறி கொண்டு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதான குற்றச்சாட்டையும் தற்போது ஐநா படைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலிய டேங்கிகளை கொண்டு பீரங்கி தாக்குதலையும் ஐநா படைகளை நோக்கி அவர்கள் செய்திருப்பதாக வெளியாக இருக்கின்றது. இந்த விவகாரம் விசாரணையில் இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பாக தாங்களும் ஒரு விசாரணை செய்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைகள் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் யுனிஃபில் ஐநா அமைதிப்படையை இலக்காக கொண்டவை அல்ல. இது முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாக்களை இலக்காக கொண்டவை. ஹிஸ்புல்லாக்களை கண்காணிப்பதற்காக ஹிஸ்புல்லாவினுடைய நடமாட்ட அவதானிப்புக்காக சென்ற எங்கள் உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்று வழமை போல தங்களுடைய கருத்துக்களை ஈட்டுக்கட்டி இஸ்ரேல் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே லெபனானுக்குள் இஸ்ரேல் ஏதோ சம்பவம் நடக்கப் போகின்றது என்பதை ஊகித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா மேல் எழுச்சியடைந்து வருவதை நாங்களும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் இஸ்ரேல் தற்போது உளவு ட்ரோன்களையும் அனுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் எந்த ஒரு அச்சுறுத்தலும் கொடுக்க முடியாத அளவுக்கு ஹிஸ்புல்லாவை தாங்கள் ஒழித்து கட்டிவிட்டோம் என்று கூறுபவர்கள் எதற்காக இவ்வளவு உளவு ட்ரோன்களை லெபனானுக்குள் அனுப்ப வேண்டும், எதற்காக இவ்வளவு விமான தாக்குதல்களை நடத்த வேண்டும்? அப்படி என்றால் ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் பலமடைந்து வருகின்றார்கள். அந்த அச்சம் காரணமாகத்தான் இஸ்ரேல் இந்த விடயங்களை மீள செய்கின்றார்கள் என்பதை சாதாரணமாகவே புரிந்து கொள்ள முடியும். அடுத்து ரஷ்யா தன்னுடைய புதிய ஏவுகணை சோதனைகளை நேற்று அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். ரஷ்ய அதிபர் புடின் பியூரே வெஸ்ட்னிக் என்று சொல்லக்கூடிய எந்த ட்ரேடரிலும் சிக்காத, எந்த இடைமறிப்பு ஏவுகணைகளாலும் தடுக்க முடியாத இந்த பியூரெஸ்னிக் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை சோதித்திருந்தார்கள். இது அணுவாயுதங்களை சுமந்து சென்று மின்னல் வேகத்தில் பறந்து எதிரிகளின் இலக்கை தாக்கி துவம்சம் செய்யக்கூடிய ஏவுகணைகள். இதுவரை எந்த ஏவுகணையிலும் இவ்வளவு நிறை கொண்ட அளவு கொண்ட அணுவாயுதங்களை சுமந்து செல்ல முடியாத அளவுக்கு மிக பெரிய அளவில் அணுவாயுதங்களை சுமக்கும் வல்லமை கொண்டதாக இந்த ஏவுகணைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் சிறப்பியல்பு ரேடர்கள் எதிலும் இந்த ஏவுகணைகளினுடைய பரப்பை கண்டுபிடிக்க முடியாது என்பதை ரஷ்யா தன்னுடைய சோதனையில் உறுதிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில்தான் ரஷ்யாவினுடைய இந்த அணு ஆயுதங்களை தாங்கிய ஏவுகணைகள் சோதனை ட்ரம்பை பதற்றப்படுத்தி இருக்கும் என்று நினைக்கின்றோம். ட்ரம்ப் என்று ரஷ்யாவினுடைய நடவடிக்கைகள் முற்றாக சரியில்லை. புடின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய ஏவுகணைகளை முயற்சி செய்து பார்ப்பது உலகத்திற்கு ஆபத்தானது. உலகத்திற்கு ஆபத்தோ இல்லையோ உனக்கு ஆபத்தானது என்பதை ட்ரம்ப் புரிந்து கொண்டு விட்டார். ரஷ்யா உடனடியாக இந்த ஏவுகணை சோதனைகளை எல்லாம் விட்டுவிட்டு போர் நிறுத்தத்தை உக்ரைன் மீது மேற்கொண்டு அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும் என்று வழக்கமான தன்னுடைய விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ஐரோப்பாவில் அமைந்திருக்கக்கூடிய லித்துவேனியாவின் தலைநகர் வில்னியஸில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே நேற்று மர்ம பலூன்கள் பறந்த காரணத்தினால் பதற்ற நிலை ஏற்பட்டது. இது உளவு பலூன்களா அல்லது இதில் தாக்குதல் நடத்துவதற்கான முன்னோட்டமா என்று தெரியாமல் பாதுகாப்பு கருதி விமான நிலையத்தின் விமான சேவைகள் திடீரென முற்றாக நிறுத்தப்பட்டது. பின்னர் அவை கீலியம் மூலம் பலூன்கள் என்றும் இதை பெலாரஸ் எல்லை வழியாக இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இந்த பலூன்களை விமான நிலையத்திற்கு அருகே அனுப்பி இருக்கின்றார்கள் என்று லித்துவேனியா குற்றம் சாட்டி இருக்கின்றது. அதேபோல வழக்கம் போல பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகான்சோ மீதும் குற்றம் சாட்டி லிதுவேனியா இவர்கள் போதை கும்பல்களுக்கு உதவுவதான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். தற்போது அமெரிக்காவின் வழியிலேயே ஐரோப்பிய நாடுகளும் வந்துவிட்டார்கள் போல. வெனிசுலாவாக இருக்கலாம், கொலம்பியாவாக இருக்கலாம். யாரெல்லாம் தங்களுடைய கொள்கை கொத்து வருகின்றார்கள் இல்லையோ, யாரெல்லாம் தங்களுடைய கொள்கைக்கு எதிராக செயற்படுகின்றார்களோ, யாரெல்லாம் தங்களுக்கு கட்டுப்படவில்லையோ அவர்கள் மீது ஒரு போதைப்பொருள் கும்பலுக்கு இவர்கள் உதவுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை சுமத்தி அவர்களை உலகளவில் ஒதுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை பிரச்சாரத்தை தான் அமெரிக்க ட்ரம்ப் செய்து வருகின்றார். இதே வேலை தற்போது லிதுவேனியாவும் செய்கின்றார்களா என்பது தற்போது ஒரு அச்சமாக எழுந்திருக்கின்றது. பார்க்கலாம் அடுத்து வரும் நாட்களில் இங்கே என்ன நடைபெறப் போகின்றது என்று. அடுத்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் நிலையில் பதற்றம் ஓரளவுக்கு தணிந்திருந்தது. கத்தார், துருக்கி போன்ற பல நாடுகளின் மத்தியஸ்தத்தின் கீழ் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு பதற்றமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் ஒரு மோதல் ஏற்பட்டதில் ஐந்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் ஆப்கானிஸ்தானிலிருந்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்குள் நுழைய முயன்றதாகவும் இந்த சம்பவத்தின் போது தாங்கள் இருபத்தி நான்கு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. தங்களுடைய இழப்புகள் குறித்து பாகிஸ்தான் இராணுவம் செய்திகளை வெளியிடாத சூழ்நிலையில் ஐந்து பாகிஸ்தான் இராணுவத்தினருடைய உடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.